ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். நம்ம திருவாதிரை களி, திருவாதிரைனாவே களி, அந்த பதினோரு வகையான காய்கறி சாம்பார் அதுதாங்க. நம்ம சிவனுக்கு படைக்கக்கூடிய இந்த மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமியோட கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப உயர்வானது. ஏன்னா நட்சத்திரத்திலேயே திருன்னு வந்திருக்கிறதுனால இது ரொம்ப மிகப்பெரிய உயர்வான நட்சத்திரம், சிவனுக்குரிய நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். சிவனோட கண்ணீர் துளியிலிருந்து வந்த நட்சத்திரம் தான் திருவாதிரை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த பிறப்பில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தில் இறைவன் படைச்சிருவார். அவங்களோட பேர் புகழ்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து திருவாதிரைக்கு சிவன்னாவே நம்ம இந்த களி தான் வச்சுக்கோங்களேன். இந்த காய்கறி பதினோரு வகையான காய்கறி போட்டு கூட்டு மாதிரி வைப்பாங்க, சில பேர் சாம்பார் மாதிரி வைப்பாங்க. நான் சாம்பார் வச்சுக்கிட்டேன் திருவாதிரைக்கு. இந்த திருவாதிரை விரதம் இருக்கிறதுனால நம்மளுடைய கணவரோட ஆயில் பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த திருவாதிரைக்கு இருபத்தோரு வகையான காய்கறி தாங்க போட்டு வச்சேன். பரங்கிக்காய், பூசணிக்காய், கொடி காய்கறியெல்லாம் போட்டு வைப்பாங்க. அதாவது இந்த ஏகாதசிக்கெல்லாம் எப்படி வைப்போமோ அதே மாதிரியே இதுலேயும் கொடி காய்கறி எல்லாம் போட்டுட்டு நம்ம களி பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தான் செய்யணும். சில பேர் புழுங்கரிசியில் செய்வாங்க. பச்சரிசி இறைவனுக்கு படைக்கணுன்னாவே நம்ம பச்சரிசி தான் செய்யணும். ஒரு கப்பு பச்சரிசியை ஊற வச்சு அதை நல்லா உணர்த்திட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். அதே அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம், இரநூறுனா ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை வறுத்துட்டு அதையும் பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த ரவை பதத்துக்கு வர வறுத்த அந்த அரிசியை, ஈர அரிசியை நம்ம வந்து ரவை பதத்துக்கு வறுத்து வ அரைச்சிட்டு அதை வறுத்து வச்சுக்கணும். வறுத்துட்டு இந்த பாசிப்பருப்பையும் லைட்டாக அரைச்சிட்டு நான் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு நாலரை கப்பு வச்சுருக்கிறேன். பால் இல்லைன்னா தண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த அரிசி ரவை பதத்துக்கு போட்டிருந்தா பச்சரிசி அதை போட்டுட்டு பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா பூக்க வேகணுங்க. நல்லா இந்த இதுலேயே நம்ம தண்ணி வேணால் நாலரை கப்பு வச்சுக்கலாம். தண்ணி இல்லைன்னா நம்ம பால் வச்சுட்டா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சாமிக்கு படைக்கிறதுனால நான் வந்து பால் தான் வச்சுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா க ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் அதிலே சேர்த்துட்டு முந்திரி பழம், தேங்காய் எல்லாம் போட்டுட்டு ஏலஞ்சுக்கு எல்லாம் போட்டு வறுத்து இதில் போட்டு ரெடி பண்ணிக்கணுங்க. ரெடி பண்ணிவிட்டு திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு சிவனுக்கு படைக்கிறத அந்த அம்மியை வச்சு அதில் பட்டை போட்டு இது தாமரை இலையை போட்டு அதில் நெல்லை பரப்பி அது மேலே வந்து இந்த அம்மியோட மேலே இருக்கிறத வச்சு இதான் சிவனாக நம்ம பாவிச்சு விரதம் இருக்கணும், இருந்து இறைவனுக்கு படைக்கணும். இந்த தாமரை இலையை வந்து எதுக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்க, எனக்கு கிடச்சிச்சு. தாமரை இலையில வந்து சாப்பிட்றதுனால நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். வீட்டில் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்புறம் நமக்கு பார்த்திங்கன்னா சில பேருக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுல பார்த்திங்கன்னா டைமுக்கு நம்மளால் சாப்பிடவே முடியாது.
வ ஒரு மணிக்குள்ளே நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நமக்கு டைமே இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா மூணு மணி நாலு மணிக்கு சாப்பிடுவாங்க. இந்த தாமரை இலையில பார்த்திங்கன்னா இந்த தண்ணி தெளித்தோம்னா ஒட்டவே ஒட்டாதுங்க. அவ்வளோ ஒரு பவரானது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையெல்லாம் தண்ணி போட்டு தெளிச்சுக்கலாம். ஆனால் இதில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முத்து முத்தாக இருக்கும் இந்த இலையில. இது திருவாரூர் சைடில் நிறைய குளங்களில் இந்த தாமரை இலை இருக்கும். நமக்கு வந்து எப்பவும் வாங்கிக்கிட்டே இருக்கிற மார்க்கெட்டில் வாங்கிக்கிட்டே இருக்கிற இந்த தாமரை பூ வாங்கிட்டு இருக்கவர் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், அதனால் கொடுத்தாரு. வளர்பிறையில் நம்ம தாமரை இலையில சாப்பிட்றதுனால நம்ம வந்து லேட்டாக சாப்பிட்றோம் பார்த்திங்களா. ஒரு சில சமயம் சாப்பாடே நமக்கு சாப்பிட டைமிங்கே இருக்காது சில பேருக்கு. இந்த இலையில சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னாக்க நம்ம டைமிங்க்கு எல்லா வகையான சாப்பாடும் சாப்பிட்ற மாதிரி இறைவன் நமக்கு அருள் புரிவாருங்க. நமக்கு அது இல்லாமல் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குமாங்க. அந்த தாமரை இலையில சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. வளர்பிறையில் சாப்பிட ஆரம்பிக்கணும். ஒரு ஒம்பது நாள் இல்லைன்னா இருபத்தோரு நாள் நமக்கு இலையை கிடைக்கிறத பொறுத்து நம்ம அப்படி சாப்பிட்டுக்கலாம். சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறப்ப இந்த இலையில போட்டு பிரசாதம் வச்சு படைச்சாலும் மகாலட்சுமிக்கு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த தாமரை இலையில ஒரு இருபத்தி ஒரு நாள் நம்ம சாப்பிட்றது அவ்வளோ ஒரு புண்ணியம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் நமக்கு சாப்பாடு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை இலையில சாப்பிட்றதுனால அவ்வளோ ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உணவு சம்பந்தமான எந்த ஒரு இதுவும் நமக்கு வந்து வராது, தோஷம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. தாமரை இலையில சாப்பிட்றதுனால அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் ஆரோக்கியம்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாமரை குளத்துல தண்ணியில் குளித்தோம்னாலும் நமக்கு பல வகையான நோய்கள் விலகும் அப்படிம்பாங்க. அந்த குளத்துல தாமரை குளத்துல போய் குளிக்கிறப்ப அதிகாலையில் குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த குளத்துல குளிக்கிறப்ப நாள்பட்ட நோய் வந்து போகவே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த தாமரை குளத்துல போய் குளித்தாக்கா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை சொன்னேன். நமக்கு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.